சுவைக்கலாம் வாங்க. அடுப்பு இல்லாமல் ஒரு ஸ்வீட் செய்யலாம். அதுக்கு ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். பொரி நல்லா பொற பொறன்னு. அதே கப்புக்கு கால் கப் உடைச்ச கடல, அரை கப் சர்க்கரை, நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏலக்காய் வாசனைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிக்சரை நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கணும். எவ்வளோ மையா அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கணும். இப்போ ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். பாலுக்கு பதில் நீங்கள் தேங்காய் பால் கூட நல்லா திக்காக ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மோல்டில் லைட்டாக நெய் தடவிட்டு இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான நட்ஸை ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது செட் ஆனோன்னே நமக்கு தேவையான நட்ஸ் ஆட் பண்ணிட்டு கட் பண்ணோன்னா நமக்கு சுவையான ஸ்வீட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching.